ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் கேப்டன் யாருப்பா? நாமினேஷன் என்ன முன்னாடி வச்சுட்டாங்க? கேப்டன் வைக்கிறதுக்கு முன்னாடி தான் அஞ்சு பேர் தகுதி இருக்கிறதுனால அவங்கள நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன்சி டாஸ்க்கை விட்டாங்கன்னா அஞ்சு பேர் நாமினேஷனுக்குள்ளே எஸ்கேப் ஆகாம பண்ணிருப்பாங்கல்ல. அதனால தான் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, நாமினேஷன் நீங்கள் முதல்ல முடிங்க, அடுத்து கேப்டன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கேப்டன் ஆகிறவன் எஸ்கேப் ஆயிரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது வந்து இந்த வரலாற்றில் முதல் முறையாகலாம் கிடையாது. இது ஏற்கனவே சீசன் 1ல் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். சீசன் 3ல் நடந்திருக்கு. அதனால் பெரிய ஒரு இது கிடையாது. ஓகே, ஸோ இது வந்து முதல் முறையாக நடக்குதுன்றா வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து அப்படி கிடையாது, நடக்கலை. இது வந்து ஏற்கனவே நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, நாமினேஷன் யார் யார் வந்திருக்கா, அடுத்து பிக் பாஸ் ஒரு கோடு வேர்ட் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து கனி மூஞ்சி முன்னாடியே பார்வதி முன்னாடியே உட்காந்து நாமினேட் பண்ணி நான் என் வீட்டு பிடிக்காத ரெண்டு பேர் தான் நாமினேட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil self எடுக்காது, எந்திரிக்காது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உள்ளே இருக்கிறவங்க ஒரு கண்டென்ட்டாக எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மக்களும் வந்து இப்போ பெருசாக இதை விரும்புறதில்லை. எல்லாரும் ரிவ்யூஸ் பார்த்துட்டு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக பார்க்குறாங்களாங்கிறது தெரில. ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு சீசனாக தான் இந்த சீசன் இது வரைக்கும் திகழ்கிறது. இனிமேல் எத்தனை வைல்டு கார்டு வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த கேமோட டைமென்ஷன் அப்படிங்கிறது மாறாது. பாரு வைஸ் ஆல் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் தான் இந்த கேம் போகும் அப்படிங்கிறது ஈஸியாக புரிஞ்சிருச்சு. சரியா? ஸோ இப்போ நாமினேஷன்ஸ் நம்ம வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வெஞ்சன்ஸ் கேம் தான் ஆடிருக்காங்க. யாருமே வினோத்தை கூட்டு வரல உள்ள. ஏன்னா வினோத்துக்கு எல்லார் மேலேயும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. ஆனால் வினோத் தப்பிச்சிட்டாரு, சபரி தப்பிச்சிட்டாங்க, சுபிக்ஷா தப்பிச்சிட்டாங்க. சபரி, வினோத், சுபிக்ஷா இந்த மூன்று பேர் தப்பிச்சிட்டாங்க. மிச்சம் எல்லாருமே ஒரு நாமினேஷனுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ குறிப்பாக அரோரா எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரஜன், பார்வதி, அவங்க திருப்பி பார்த்த பார்வதி அப்படின்ற வெஞ்சன்ஸ். ஓகே, எஃப்ஜே எடுத்துக்கிட்டிங்கன்னா சாண்ட்ரா வெஞ்சன்ஸ், பார்வதி வெஞ்சன்ஸ். விக்ரம் எடுத்தீங்கன்னா சாண்ட்ரா வெஞ்சன்ஸ், பிரஜன் வென்ற வெஞ்சன்ஸ். கனி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாண்ட்ரா வெஞ்சன்ஸ், பார்வதி வெஞ்சன்ஸ். கமருதி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்குது திவ்யா, சாண்ட்ரா கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்குது கமருதீன் பண்ணது. அப்புறம் நீங்கள் ரம்யா எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கமருதீன், கனி, இது டிஃப்ரெண்ட்டானது. ரம்யா வந்து அந்த இடத்துல ஒரு நெத்தி போட்டு வச்சுருக்காங்க கனிக்கு, இந்த கண்ணை தூக்கி அடி நெத்தியில் வச்சுருக்காங்க, அது நல்லா இருந்தது. சபரி பொறுத்த வரைக்கும் பார்வதி, திவ்யா, இது நம்ம எதிர்பார்த்தது தான். ஓகே, எதிர்பார்த்தது தான். இது வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. மேக்ஸிமம் பார்வதி தான் எல்லாம் போடுவாங்க கனிக்காங்க அப்படிங்கிறது தான் தெரிஞ்ச விஷயம். பட் திவ்யா இந்த சைடு உள்ளே வந்திருக்காங்க. திவ்யா நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டு வேஸ்ட் பண்ணிட்டாங்க ஓட்டு அப்படிங்கிறது தான். சாண்ட்ரா பொறுத்தீங்கன்னா வெஞ்சன்ஸ் கேம் தான், எஃப்ஜே விக்ரம். திவ்யா பார்த்தாலும் எஃப்ஜே விக்ரம். வினோத் எடுத்தீங்கன்னா திவ்யா, சாண்ட்ரா, இன்ட்ரெஸ்டிங் இல்லை, வியானா விட்டாரு. So he's also regular. So Vinod, Viana, Vinod, Kamaruddin, அப்புறம் ரம்யா. இந்த மூன்று பேருமே டீசெண்டான ஒரு கேம் ஆடிருக்காங்க நாமினேஷனில். இன்னும் நாமினேஷனே இங்கே எவனுக்குமே புரிய மாட்டேது. அதுதான் நிதர்சனம். ஏன் அது புரிய மாட்டேதுங்கிறது எனக்கும் புரியல. எவ்வளோ தடவை சொல்லி பண்ணாலும் அதற்கான அந்த டைமென்ஷன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்குமே புரிய மாட்டேங்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த நாமினேஷன் எப்படி இருக்குது? இந்த மாதிரி முட்டாள்தனமாக விளையாண்டா மக்கள் எப்படி ரசிப்பாங்க? இது வந்து பேசிக்காக இந்த பிக் பாஸ் நாலேஜ் உள்ளவர்களுக்கு தெரியும். நாமினேஷன் இப்படிலாம் பண்ணக்கூடாது, வெஞ்சன்ஸ் கேம் ஆடக்கூடாது. ஒரு வெஞ்சன்ஸ் ஆடினாலும் இன்னொரு யார் இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கா அவங்கள தான் நீங்கள் என்ன நாமினேட் பண்ணணும் அப்படிங்கிறத படித்து படித்து சொல்லியாச்சு. ஆனாலும் இந்த வீட்டில் அதை திரும்ப திரும்ப செய்ய தவறுகிறார்கள் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியும். இது ஏன் அப்படி பண்ணுறாங்கிறதான் தெரியாது. அதற்கான காரணத்துக்குள்ள நான் போக விரும்பலை. பட் இது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. பார்த்தீங்களா? திவ்யா பார்த்தீங்களா, விக்ரம், எஃப்ஜே, அமித், திவ்யா, பிரஜன். அமித்துக்கு பெரிய ஒரு பிரஜன் கூட ஒரு வாக்குவாதம் இருக்குது. பட் இருந்தாலும் திவ்யா ஒரு ஸ்மார்ட்டான மூவ் தான். அமித் கூட ஓகே ஓரளவுக்கு. சுபிக்ஷா, அமித், ரம்யா இதுவும் ஓகே. ஏன்னா அமித் வந்து ஒன்றுமே பண்ணலங்கிறது கரெக்டான நாமினேஷன். சுபிக்ஷா மாதிரியும் போடணும், ஒன்றுமே பண்ணல அவர் வீட்டுக்கு. ரம்யா ஒன்றுமே பண்ணாமல் எஃபர்ட்டே போடாமல் இருக்காங்க. ரெண்டுமே வந்து வேலிட். ஸோ சுபிக்ஷா ஓகே. கமருதீன், வினோத்து, அப்புறம் வந்து நான் யார் சொன்னேன், சுபிக்ஷா, அப்புறம் அமித் கூட ஓகே. இந்த 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பக்காவாக வந்து நாமினேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். மிச்சம் எல்லாருமே வெஞ்சன்ஸ் கேம் மாதிரி தான் தெரியுது. ரம்யா, கமருதீன், வினோத், அமித், சுபிக்ஷா, அமித், இந்த 5 பேர் ரீசனிங் நல்லா இருந்தது. ஓகே, ஆக்சுவலாக நாமினேஷன்ஸ் பண்ணுறவங்க வெஞ்சன்ஸ் இல்லாமல் நாமினேஷன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. But majority of the people வந்து எல்லா சீசன்லேயும் வெஞ்சன்ஸோட தான் பண்ணுவாங்க. பட் ஒன்று தான் இருக்கும், இன்னொன்று ஒரு மிக்சரை போடுவாங்க. பட் இங்கே அது இல்லை. அதுதான் கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். அடுத்து பிரஜன், வியானா, கனி. பெருசாக ஒரு பிரச்சனை இல்லை. அவர் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம் அதை. வியானா பொறுத்த வரைக்கும் பிரஜன், திவ்யா, இது வெஞ்சன்ஸ் தான் முழுக்க முழுக்க. பார்வதி பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே, அரோரா, இதுவும் வந்து வெஞ்சன்ஸ் கேம் தான். ஓகே, பட் அவங்க ரீசனிங் சொல்லிட்டாங்க. பார்வதி எஃப்ஜே ஏன் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே முன்னாடியே சொல்லிட்டாங்க மூஞ்சிக்கு மேலே. பட் கனி என்னன்னா இங்கேயும் வந்து மேனிபுலேட் பண்ணுறாங்க. பார்வதி முன்னாடி போய் பேசி நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு வீட்டுக்கு செட் ஆகாத பேரே தான் நான் வந்து போடுவோம், நான் அதுதான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்வதி தான் பண்ணேங்கிறத சொல்ல மாட்டாங்க. அதுதான் கனியோடைய அங்கே ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இதில் மைண்ட் கேம் விளாட்ற அளவுக்கு ஒரு வெங்காயமும் இந்த நாமினேஷன் ப்ராசஸில் இல்லை அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? இது நாமினேஷன் ப்ராசஸ் வந்து 12 பேர்கிட்ட உள்ளே வந்திருக்காங்க. ஓகே, ஸோ யார் யார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அரோரா வந்திருக்காங்க, எஃப்ஜே வந்திருக்காரு, விக்ரம் வந்திருக்காங்க, கமருதீன் வந்திருக்காரு, ரம்யா வந்திருக்காங்க, சபரி வந்து வரல, சாண்ட்ரா வந்திருக்காங்க, வினோத் வரல, திவ்யா வந்திருக்காங்க, அமித்து, சுபிக்ஷா கிடையாது, பிரஜனு, வியானா, அப்புறம் பார்வதி.
ஸோ மொத்தம் 3 பேரை தவிர எல்லாருமே இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஓரம் கட்டுவோம். பிக்பாஸ் என்ன கோட் வேர்ட் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் இப்போ வந்து அடி கிருக்குதுன்னு இருக்கும்ல. ஒன்றும் இல்லைங்க, எல்லாரை பற்றியும் சொன்னாருங்க. அரோரா நல்லா விளையாட ஆரம்பிக்கிறேன், இதை கன்டினியூ பண்ணுன்ட்டார். ஓகே, பார்வதி உங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை, செமையாக விளாடுறீங்க, பட் எந்த இடத்துல எந்த வார்த்தை பேசணுமோ அந்த இடத்துல கரெக்டாக பேசிக்கோங்க. பார்வதி நான் சொல்கிறதான் பிக்பாஸ் சொல்லியிருக்காரு. She is the show, she runs the show அப்படிங்கிறது தான் முதல் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. யாருனாலும் சரி, இப்போ அரோரா கமருதீன் பிரச்சனையும் பார்வதி தான், அன்பு கேங்கும் பார்வதிக்கு எதிராக தான், டாக்ஸிக் கேங்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதிக்கு எதிர் தான். So she runs the show அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எஃப்ஜேக்கு நல்லா பண்ணுறீங்க, நல்லா கேப்டன் பண்ணீங்க, இன்னும் கொஞ்சம் வெளியே வரணும், 8% வெளியே வாங்க, அதாவது 100ல் 80% வெளியே வரணும். விக்ரம் ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. கமருதீன் உங்கள்கிட்ட ஒரு ஃபன் சைடு இருக்குது, திவ்யா கிட்டே உங்ககிட்ட ஃபன் சைடு இருக்குது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. ரம்யா மொதல் வாரத்தில் நல்லா பண்ணுறீங்க, இப்போ கொஞ்சம் டவுனாக இருக்குது, கொஞ்சம் விளையாடுங்க. சபரி ஆடுப்பா, தெரிய மாட்டேன் 2 வாரமா ஆடுப்பா அப்படின்றாரு. அமித் பெர்ஃபெக்ஷனாக இருந்தால் மட்டும் பட்டாது, செமையாக ஆடுங்க அப்படின்றாரு. சுபிக்ஷா பொறுத்த எஃபர்ட் பத்தலை, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் நீங்கள் போடணும். வியானா எங்கேயோ மிஸ் ஆகுது அப்படின்றாரு. சரியா? திவ்யா பொறுத்த வரைக்கும் ஃபன் சைட். சரியா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். பிரஜனுக்கும் அதே தான். சாண்ட்ரா வந்து நீங்கள் தனியாக போராட்டத்தை சந்திக்கணும் பிரஜன் இல்லாமல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ பிரஜனை சீக்கிரம் எலிமினேட் ஆன வரைக்கும் நினைக்கிறேன். பிரஜன் அப்படி தான், பிரஜன் நீங்கள் வெளியே வரணும், டைம் இல்லை அப்படின்றார். ஸோ எல்லாத்துக்குமே வினோத் வந்து என்டர்டைன்மெண்ட் சூப்பராக பண்ணுறீங்க, பக்காவாக பண்ணுறீங்க, கிளாஸாக பண்ணுறீங்கன்ட்டு. ஸோ எல்லாத்துக்கும் சொன்னது ஏன் பார்வதிக்கு அவ்வளோ ஹைலைட் பண்ணுறாரு, உங்களுக்கு சொல்லித்தர எதுவுமே இல்லைன்னு ஏன் சொல்கிறார்? அரோராக்கு ஏன் வஞ்ச புகழ்ச்சியாக பேசுகிறாங்க பார்வதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, the channel wants Parvathi to be in top 5, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் கொஞ்சம் விளையாடுங்க, உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம். ஏன்னா திவாகர் மோடு போனதுலேருந்து பார்வதி வந்து அவங்களுடைய கேம் வந்து ட்ராப் ஆகிருக்கு, செட்டில் ஆகிருக்கு. அதை உடைக்கிறதுக்கு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாப்புல அப்படிங்கிறத நமக்கு பார்க்கும்போது தெரியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ரைட், இப்போ கேப்டன் யார்? கமருதீன் அப்படிங்கிறது தான் தகவல். கேப்டன் வந்து கமருதீன். ஓகே, ஸோ இனிமேல் வந்து அவர் இப்போ நாமினேஷன் வந்து வெளியே போயிடுவார். ஏன்னா நாமினேஷன்ஸில் அவர் இருக்கிறதுனால அதை தப்பிச்சிருவார். ஓகே, ஸோ அதனால் இதுதான். பட் எஃப்ஜே வந்து நான் எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். விக்ரமும் நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு எப்பயும் பார்க்காத அளவுக்கு ஜாக்கிங்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ பார்ப்போம், கமருதீன் is new captain அப்படின்ற மாதிரி தான் தகவல். மீண்டும் சந்திப்போம்.